Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றாண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய வைரம் இதுதானாம். இதன் மதிப்பு எத்தனை கோடி தெரியுமா? வாங்க, இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூமியில் கிடைக்கும் மிகவும் விலை உயர்ந்த உலோகம் என்றால் அது வைரம்தான். வைரம் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது கோகினூர் வைரம்தான். வைரம் செல்வாக்கு, ஆடம்பரத்தின் அடையாளமாக இருக்கிறது. தற்போதைய உலகில் வைரம்தான் மிகவும் காஸ்ட்லியான ரத்னமாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் போட்ஸ்வானாவில் உள்ள ஒரு பெரிய வைரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது இதுவரை வரலாற்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய வைரங்களில் ஒன்றாகும். கரோவி சுரங்கத்தில் இந்த 2492 கேரட் மதிப்புள்ள வைரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் மதிப்பு 100 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். கனேடிய சுரங்க நிறுவனமான லுக்காரா டைமண்ட் கார்ப்பரேஷன் கண்டுபிடித்த வைரமானது போட்ஸ்வானாவில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் மிகப்பெரியதும் உலகளவில் கண்டறியப்பட்ட இரண்டாவது பெரிய வைரம் என சொல்லப்படுகிறது. இது 1905ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட 3106 கேரட் ரத்தினமான புகழ்பெற்ற குல்லினன் டைமண்டிற்கு அடுத்த இடத்தில் உள்ளது. இந்த வைரம் பின்னர் துண்டுகளாக வெட்டப்பட்டது. அவற்றில் சில பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் மகுடத்தின் நகைகளின் ஒரு பகுதியாகவும் மாற்றப்பட்டது. இந்த அரிய கண்டுபிடிப்பானது மேம்பட்ட எக்ஸ்ரே தொழில்நுட்பத்தின் மூலம் சாத்தியமானது. இது வைரத்தை அதன் தோராயமான வடிவத்தில் பாதுகாக்கவும் உதவியது. விதி விலக்கான மற்றும் உயர்தர வைரம் என வர்ணிக்கப்படும் இந்த கண்டுபிடிப்பு ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக கண்டுபிடிக்கப்பட்ட மற்ற வைரங்களை விட மிகவும் பெரியது. வைரமானது சுமார் 1 பவுண்டு எடையும் தோராயமாக ஒரு முட்டிக்காலின் வடிவத்திலுமே இருக்கும். Botswana உலகின் மிகப்பெரிய வைர உற்பத்தியாளர்களில் ஒருவராக அறியப்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் பல குறிப்பிடத்தக்க வைர கண்டுபிடிப்புகளை கண்டுள்ளது. இதற்கு முன் 1758 கேரட் எடையுள்ள செவேலா வைரம் கரோவே சுரங்கத்தில் இருந்து உலக அளவில் வெட்டியெடுக்கப்பட்ட இரண்டாவது பெரிய வைரமாக இருந்தது. செவேலோவை French fashion house Louis Vuitton வெளியிடப்படாத தொகைக்கு வாங்கினார். அதே சுரங்கத்திலிருந்து மற்றொரு குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பு 1111 கேரட் லெசடிலோ ரோனா வைரமாகும். இது 2017இல் ஒரு பிரிட்டிஷ் நகைக்கடைக்காரருக்கு 53 மில்லியனுக்கு விற்கப்பட்டது. இந்த புதிய வைரத்தின் சரியான மதிப்பை கண்டறிவது இப்போதே கணிப்பது மிகவும் சீக்கிரம் என்றாலுமே, ஃப்ரெட் குல்லார் போன்ற வல்லுநர்கள் அதன் மதிப்பு 100 மில்லியன் முதல் 160 மில்லியன் வரை இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். கியூலார் வைர விலையை ரியல் எஸ்டேட்டுடனும் ஒப்பிட்டார். அதே சுரங்கத்திலிருந்து இதே அளவிலான வைரங்களின் முந்தைய விற்பனையின் அடிப்படையில் மதிப்பு அதிகமாக இருக்கலாம் என பரிந்துரைக்கப்படுகிறது. கடந்த வாரம் போஸ்வானாவில் நடந்த ஒரு விழாவில் வைரம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அங்கு ஜனாதிபதி மொக்வேட்சி மசிசி அதை பார்த்தவுடன் தனது பிரமிப்பை வெளிப்படுத்தினார். முதன் முதலாக வைரத்தை வைத்திருந்தவர் அந்த அனுபவத்தை நம்ப முடியாதது என்று விவரித்தார். மேலும் வைரத்தை பார்க்க அரசாங்கத்தின் மூத்த அதிகாரிகளையும் அழைத்தார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.